சூரபத்மன் என்ற அசுரன் தனது அகந்தையால் மூன்று உலகங்களையும் துன்புறுத்தினான். அப்போது பரமசிவனின் சக்தியால் கார்த்திகை மாதத்தில் 6 முகங்களுடன் 6 வடிவாக முருகன் அவதரித்தார். சூரசம்ஹாரம் நாளில் முருகன் தன் வேலால் சூரபத்மனை வென்றார். சூரபத்மன் தன் அகங்காரத்தை விட்டு சரணடைந்ததால் முருகன் அவனை மயிலாகவும் சேவலாகவும் மாற்றி தன் வாகனங்களாகக் கொண்டார். பின்னர் தெய்வங்கள் எல்லோரும் வந்து, அன்பனே, நீ உலகத்தை காப்பாற்றினாய், இப்போது திருமணமாகி அமைதியாக வாழ வேண்டும் என்று வேண்டினர். முருகனுக்கு 2 திருமணங்கள் நிகழ்ந்தன. ஒருவர் தேவயானை, மற்றொருவர் வள்ளி. சூரசம்ஹாரத்திற்குப் பிறகு தெய்வங்கள் அனைவரும் திருவிழா போல திருமணத்தை நடத்தினர். இது திருப்பரங்குன்றம் மலையில் நடைபெற்றது. தேவயானை இந்திரனின் மகள். சூரபத்மனிடமிருந்து விடுவிக்கப்பட்ட போது அவள் முருகனை தன் கணவராக வேண்டினாள். அப்போது முருகன் புன்னகையுடன், இது தெய்வங்கள் வேண்டிய காப்பியமாகும் என்று கூறி அவரை மணந்தார். thirupparankundram முழுவதும் தெய்வங்கள், முனிவர்கள், கந்தர்வர்கள் எல்லோரும் கலந்து கொண்டனர். பரமசிவனும் பார்வதியும் தங்கள் மகனுக்கு ஆசீர்வாதம் வழங்கினர். அது முருகனின் முதல் திருமணம், தேவயானியுடன் நடந்த தெய்வ திருமணம். பின்னர் முருகன் மனித உலகில் வந்து வள்ளி என்ற வேடச்சியிடம் காதல் செய்து மாயையாக பல வடிவங்களில் வந்து அவளை வென்றார். இது வள்ளி கல்யாணம், ஒரு அன்பின் திருமணம் என்று அழைக்கப்படுகிறது. திருப்பரங்குன்றம் மலையில் இந்த திருமணம் நடந்தது. அந்த இடம் இன்று வரை திருக்கல்யாண ஸ்தலம் என்று புகழப்படுகிறது. அங்கு சூரசம்ஹாரத்தின் பின் முருகனுக்கு தேவயானியுடன் கல்யாணம் நடந்ததாக நம்பப்படுகிறது. இதற்காகவே ஒவ்வொரு ஆண்டும் சித்திரை மாதத்தில் பெருவிழா நடத்தப்படுகிறது. இதுவே திருக்கல்யாணம் என்று அழைக்கப்படுகிறது.